Hi everyone, a very good morning. Greetings from Tamilnadu Hospital and Tamilnadu Test Tube Baby Center. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். அதாவது கர்ப்ப காலத்தில் குழந்தைங்களுக்கு ஏற்கக்கூடிய ஏதோ ஒரு அனாமலியோ இல்லை ஜெனட்டிக் சிண்ட்ரோமை கண்டுபிடிக்க முடியாதா அப்படின்னு நிறைய பேருக்கு ஒரு டவுட் வரும். டெஃபினட்டாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். அதுக்கு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். யூஸ்வலாக கன்சீவ் ஆன உடனே ஸ்கேனிங் பண்ணுறது உண்டு. எதுக்காக அந்த முதல் ஸ்கேனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க, அந்த கரு வந்து கர்ப்பப்பைக்கு உள்ளதான் இருக்கா இல்லை கர்ப்பப்பைக்கு வெளியில இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்காக முதல் ஸ்கேனிங். கர்ப்பப்பைக்கு வெளியிலங்கிறது என்ன? எக்டாபிக் பிரெக்னன்சியா இருக்கா, அதாவது கர்ப்பப்பைக்கு உள்ள, for example this is normal uterus, யூட்ரஸ்க்குள்ளே தான் பேபி ஃபார்ம் ஆகணும். சப்போஸ் யூட்ரஸ்க்கு உள்ளே இல்லாமல் டியூப்லேயோ இல்லை ஓவரீஸ்லேயோ ஃபார்ம் ஆயிருந்தால் that is called as ectopic pregnancy. Ectopic இல்லாமல் இருக்கா அப்படின்னு ரூல் அவுட் பண்ணுறதுக்காக இனிஷியல் ஸ்கேனிங் பண்ணணும். அதே நேரத்தில் கர்ப்பப்பை கருவுக்கு வந்து ஹார்ட் பீட் வந்துருச்சா அப்படின்னு பார்க்கறதுக்காகவும் initial scanning is must. Initial scanning வந்து ஆஸ் early as 5 to 6 வீக்ஸ்லேயே பண்ணிடலாம். ஏன்னா குழந்தைங்க உண்டாகிற கருவுக்கு வந்து ஹார்ட் பீட் 7 வீக்ஸில் ஃபார்ம் ஆகிடும். So early scanning is must. ரொம்பவே முக்கியமான ஒரு ஸ்கேனிங் என்டி ஸ்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க, நியூக்கல் டிரான்ஸ்லூசன்சி. அது எப்போ பண்ணுறது? You can do 10 to 11 வீக்ஸில் பண்ணலாம். What is தட்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையோட பின்னாடி பேக் சைடு, அதாவது நேப் ஆஃப் the நெக்கில் வந்து அந்த ஒரு மெஷர்மெண்ட் பண்ணுவாங்க. நெக்குக்கு back side subcutaneous fluid collection எதுவும் இருக்கா அப்படின்னு மெஷர் பண்ணுவாங்க. வீக்குக்கு வீக் அது வேரி ஆகும். மோஸ்ட் காமனாக இன் அண்ட் அரௌண்ட் 10 to 11 வீக்ஸில் NT scanning பண்ணுவாங்க. என்டியோட மெஷர்மெண்ட் பார்த்தீங்கன்னா நார்மலாக 1 to 3 mm வரைக்கும் இருக்கணும். That is normal. Suppose அந்த என்டி திக்னஸ், நியூக்கல் டிரான்ஸ்லூசன்சின்னு சொல்லுவோம், அதோட thickness greater than 3 mm or 3.5 mm இருந்ததுன்னா there is possibility of any genetic syndrome in the fetus. ஒரு ஜெனட்டிக் குறைபாடு இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது எல்லாமே ஸ்க்ரீனிங் டெஸ்ட் தான், எதுவுமே கன்ஃபர்மேட்டரி டெஸ்ட் கிடையாது. இன்னொரு ஒரு ஸ்க்ரீனிங், ஃபேமஸான ஸ்க்ரீனிங் என்னென்னா double marker, triple marker, quadruple markers அப்படின்னு சொல்லுவோம். டபுள் மார்க்கருங்கிறது என்ன அப்படின்னு சொன்னால் measurement of beta HCG and PAPP-A, அதாவது பிரெக்னன்சி அசோசியேட்டட் பிளாஸ்மா புரோட்டீன் அப்படின்னு சொல்லுவோம். அதை வந்து சீரமில் பிளட்ல மெஷர் பண்ணுறது. சப்போஸ் இதோட லெவல்ஸ் எதுவும் கூட இருந்துச்சுன்னா there is possibility of Down syndrome இல்லை டர்னர் சிண்ட்ரோம் இல்லை எனி ஜெனட்டிக் சிண்ட்ரோம் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி triple marker, quadruple marker. Triple marker is nothing but ஒரு beta HCG, then alpha feto protein and unconjugated ஈஸ்ட்ரோடயால்னு சொல்லுவோம். These are all markers. இதை வந்து பிளட்ல மெஷர் பண்ணுறது. இதோட சேர்த்து இன்ஹிபினை நம்ம மெஷர் பண்ணோம்னா that is called as quadruple marker. இதெல்லாம் எப்பப்போ பண்ணுறது? டபுள் மார்க்கர்னா 9 to 11 வீக்ஸில் பண்ணலாம். ட்ரிபிள் மார்க்கர், குவாட்ரபிள் மார்க்கர்ஸ்னா 16 to 21 weeks, அதாவது 5 மாதத்துக்கு இன் அண்ட் அரௌண்ட் 20 வீக்ஸில் பண்ணீங்கன்னா ட்ரிபிள் மார்க்கரோட ரிசல்ட்ஸ் வந்து அக்யூரேட்டாக கிடைக்கும். ஸோ இதில் ஒரு பாசிபிலிட்டி இருக்குது, உங்களுக்கு டவுன் சிண்ட்ரோம் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க, ட்ரிபிள் சிண்ட்ரோம் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்கன்னா இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னா there is some possibility. ஏன்னா these are all not confirmatory. அப்போ கன்ஃபர்மேட்ரிக்கு என்ன பண்ணுறதுன்னா we can do amniocentesis and chorionic villus sampling அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது குழந்தையை சுற்றி ஃப்ளூயிட் இருக்கும் இல்லையா, ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிட், அந்த ஆம்னியோட்டிக் ஃப்ளூயிட் எடுத்து ஒரு காரியோடைப்பிங் சென்ட் பண்ணுவாங்க. அதாவது அதில் ஃபீட்டல் குரோமோசோம்ஸை அனலைஸ் பண்ணால் அந்த பேபிக்கு any genetic syndrome, either Down சிண்ட்ரோமோ இல்லை டர்னர் சிண்ட்ரோமோ இருக்கா அப்படின்னு பார்க்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. So these are all the confirmatory test. இது எதுக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால், இப்போ சப்போஸ் கிராண்ட் மல்டிபேராக இருக்காங்க, மூணாவது குழந்தை நாலாவது குழந்தை, ப்ளஸ் குடும்பத்தில் யாருக்காச்சும் ஒரு ஜெனட்டிக் சிண்ட்ரோம் இருக்குது, குழந்தையோட அண்ணனுக்கோ தங்கச்சிக்கோ இல்லை ஃபேமிலியிலையோ இருக்கலாம், இல்லை பெட்டர்னல் ஆர் மெட்டர்னல் சைடு இருக்கலாம், அப்பா வழியில் அம்மா வழியில். ப்ளஸ் இப்போ சப்போஸ் 30 இயர்ஸ்க்கு மேலே 35 இயர்ஸ் 36 இயர்ஸில் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்கன்னா these are all the possible chances. Any genetic சிண்ட்ரோமோட குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். யூஸ்வலாக 30 வயசில் கன்சீவ் ஆகிற மதருக்கே 750ல் 1% டவுன் சிண்ட்ரோம் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த 30 வயசுலேருந்து அதிகமாகும், இன்னும் 35 36 அப்படி ஆகும்போது ஸோ பாசிபிலிட்டி இன்னும் அதிகமாகும். ஒரு மெச்சூர்டு ஓவால கன்சீவ் ஆகும்போது டெஃபினட்டாக ஜெனட்டிக் சிண்ட்ரோம் வரதுக்கான வாய்ப்பு உண்டு. அதை நம்ம ரொம்பவே ப்ரெடிக்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ உள்ள ஃபெசிலிட்டிஸில் நிறைய பேர் ஸ்கேன் பண்ண ஹெசிடென்ட்டாக, ரூரல் சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெசிடென்ட்டாக இருப்பாங்க. 3 மாதம் 5 மாதம் 7 மாதத்தில் பண்ணால் போதும் இல்லம்மா ஸ்கேனிங்லான்னு கேட்பாங்க. அது மாதிரி கிடையாது. சப்போஸ் இந்த மாதிரி பாசிபிலிட்டி நமக்கு இருக்குது அப்படின்னா ஃப்ரீக்வெண்ட் ஸ்கேனிங் தேவை. ஈவன் மந்த்லி இன்டர்வல்ஸில் ஸ்கேனிங் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது. Thank you so much.